நம்ம ஆனந்தியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ரெசார்ட்ல தான் என்னமோ நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இப்போ செம்ம காண்டுல இருந்துட்டு இருக்காங்க. நம்ம ஆனந்தியோட இந்த நிலைமைக்கு காரணம் யாரு? அந்த அயோக்கியன் யாருன்னு சொல்லிட்டு வந்து கண்டுபிடிக்கணும் சீக்கிரமா அப்படின்ற மாரி வந்து சொல்லி, அந்த ரெசார்ட்டுக்கு போலாம் அப்படின்ற மாரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மித்ராவே எல்லா உண்மையுமே ஆதாரத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப் போறா. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு விஷயத்த கேட்டா, அதாவது உன்னோட வயித்துல வளர்ற குழந்தைக்கு அப்பா வந்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் கிடையாது, மகேஷ் தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னா, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்த் இருந்துட்டு மகேஷ் சாரையும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா சந்தேகப்படவே மாட்டாங்க. ஏன்னா மகேஷ் சார பத்தி நல்லாவே தெரியும். ஆனா ஆதாரத்தோட காட்டும்போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தி நம்பி தான் ஆகணும். அந்த மாரி தான் இப்போ நடந்துடுச்சு. அது மட்டும் இல்லாம மித்ரா இருந்துட்டு ஆனந்தி கிட்ட இந்த ஒரு விஷயத்த பத்தி வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தவே கூடாது. ஆனந்திக்கு தெரியவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது ஆனந்தியே எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்த பத்தி சொல்றா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மித்ராவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. அதாவது இப்போ சிசிடிவி ஃபுட்டேஜ் செக் பண்றாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதில்ல. ஏன்னா மித்ரா முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதை அழிச்சிடுறா. அடுத்ததா வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ டெஸ்ட் அப்படி இப்படின்ற மாதிரி எடுப்பாங்க இல்லையா? அந்த ஒரு டெஸ்ட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்க போறதா சொல்றாங்க. அதாவது இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பிளான் பண்ணி ஒரு வேளை கண்டுபிடிச்சிட்டா கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா வசமா மாட்டிக்குவோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லி ஆனந்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுத்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆனந்தியோட மனச மாத்தலாம் அப்படின்னு சொல்லி தான் உண்மை எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.